மூலம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவங்க, பூரட நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவங்க, உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க தனுசு ராசி அன்பர்கள். சனி வக்கரகதியில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக எச்சரிக்கையாக இருந்துட்டீங்கன்னா இந்த நாலரை மாத காலத்திற்கு சிறப்பை தரக்கூடிய ஒரு காலமாக வக்கரச்சனி காலம் இருக்க போகுது. கடந்த காலங்களில் எந்த ஒரு காரியத்தை தொட்டு செஞ்சால் முட்டுக்கட்டையாக போய் நிற்கிறது, நம்ம முன்னாடி போய் செஞ்சாலும் கூட கெட்ட பேர் தானாக தேடி வர்றது, சொன்ன சொல்ல சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியாமல் இருக்கிறது, குடும்பத்துக்குள்ள கலகம் ஏற்படுறது, இப்படிப்பட்ட சங்கடத்தை அனுபவிச்சிருப்பீங்க. வக்கரகதியில் இருக்கும் பொழுது இந்த சங்கடங்கள் அனைத்தும் தீர்க்கப்படும். குடும்பத்துக்குள்ள உங்களோட வார்த்தைக்கு மதிப்பு கூடும். பிரிந்து இருக்கக்கூடிய குடும்பங்கள் ஒன்று சேர்ந்து வாழ்வீங்க. கணவன் மனைவி குழந்தைகளுடைய கல்விக்காகவோ வேலை நிமித்தமாகவோ பிரிஞ்சு ஒன்று சேருவீங்க. உங்களோட முயற்சி கடந்த காலத்தில் எல்லாம் தடைப்பட்டு போயிருந்தா இந்த காலகட்டத்தில் தொட்டு செய்யக்கூடிய அத்தனை காரியம் சிறப்பாக முடியக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால இந்த நாலரை மாத காலத்திற்கு நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த விதமான முன் முயற்சிகளும் கண்டிப்பாக வெற்றி ஜெயத்தை கட்டாயம் கொடுத்தே தீரும். சனியை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடத்துல இருக்கும் பொழுது நான்காம் இடம் நிலபுலஸ்தானம், வாகனஸ்தானம், பூமி ஸ்தானம், தாய் ஸ்தானம், குழந்தைகளோட கல்வி ஸ்தானம். அந்த இடத்துல சனி இருக்கிறாருன்னா இயல்பாக இருக்கக்கூடிய சனி வீடு கட்டுறது பாதியில் நிற்கிறது, நிலபுலங்கள் வாங்கி சிக்கிக்கிறது, கொடுக்கல் வாங்கல் திருப்தி இல்லாமல் இருக்கிறது, தாயாருக்கு மருத்துவ செலவு, இதெல்லாம் கடந்த காலத்தில் வச்சிருந்தாலும் கூட சனியை பொறுத்த வரைக்கும் வக்கரகதியில் இருக்கும் பொழுது ஆறாம் இடத்திற்கு பதினொன்றாம் இடத்துல சனி இருக்கிறதுனால வீடு கட்டுறதுக்கு தேவையான லோன் கண்டிப்பாக கிடைக்கும். ஆறாம் இடங்கிறது எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, வியாதி, ஜெயில் இதை கொடுக்கக்கூடிய இடம். அதற்கு பதினொன்றாம் இடம் நீங்கள் கடந்த காலத்தில் லோனுக்கு அப்ளை பண்ணி கிடைக்காம வீடு தடைப்பட்டு நிற்கிது, இல்லை வாகனம் வாங்கி கட்ட முடியாமல் ரொம்ப சிரமப்படுறீங்க. இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு இந்த நாலரை மாத காலத்திற்கு லோன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் நாணயத்தோடு கடனை கட்டக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால உங்கள் எண்ணங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். இந்த காலகட்டத்தில் வீடு வாங்கலாம், நிலபுலங்கள் பிடிக்கலாம், வாகனம் வாங்கலாம், அதற்கான லோன் கண்டிப்பாக கிடைக்கும். வயோதிக மனிதர்களாக இருந்து மருத்துவ செலவு பண்ணி குணப்படுத்த முடியாமல் நிறைய வீண் விரை செலவு ஆயிட்டு இருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்தில் நல்ல மருத்துவர் மூலியமா உடம்பு பரிபூர்ணமாக குணமாகும். உங்களோட எண்ணங்கள், விருப்பங்கள், அபிலாசைகள் அத்தனை நிறைவேறக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால உயர்கல்விக்காக வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போக போறீங்க. மொத்தத்தில் தனுசு ராசி என்பவர்களுக்கு ஆன்மீகத்தின் துணை கொண்டு தெய்வ அனுகிரகத்தினால வாழ்க்கையில முன்னுக்கு வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது கடன் அடைச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வந்து செய்தொழில் அபிவிருத்தி ஏற்பட்டு கூட்டு தொழிலுமா ஆதாயத்தை கண்டு குடும்பத்திற்கு ஒற்றுமை நிலவி நிம்மதியான வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு காலமா தனுசு ராசி என்பவர்களுக்கு தொண்ணூறு சதவீத மனிதர்களுக்கு இருக்க போதுங்க.